தலைவரோட படம் வெளியாகுது அப்படின்னாலே ஏகப்பட்ட நிறுவனங்கள் வந்து விடுமுறை விடுவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். தூத்துக்குடியிலேருந்து ஒரு நிறுவனம் விடுமுறை விட்டுருக்காங்க அப்படிங்கிற அந்த அறிக்கையையும் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்தும் ஒரு நிறுவனம் வந்து விடுமுறை விட்டுருக்காங்க வேட்டையன் படத்துக்காக. விடுமுறை விட்டதை விட அவங்க சொன்ன விஷயந்தான் சூப்பராக இருக்குது, அதை பாருங்கள். அதாவது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றும் அவங்க வந்து விடுமுறை விட்டுருந்தாங்களாம். அந்த டைமில் தலைவரோட ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகிருந்தது இல்லையா, ஸோ அதனால் அவங்க வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. இப்போ வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று God of positivism superstar Rajinikanth sir's Vettaiyan movie release ஆகுது. ஸோ அதனால் கோயம்புத்தூரில் இயங்கிட்டு இருக்கிற ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஹாலிடேவை அவங்களோட ஊழியர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனி நிர்வாகம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது படத்துக்கான டிக்கெட் மற்றும் படத்துக்கான எக்ஸ்பென்ஸையும் அவங்களே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து எல்லா தலைவர் மூவிக்குமே, அதாவது நியூ ரிலீஸாக இருந்தாலும் சரி அல்லது ரீ ரிலீஸாக இருந்தாலும் சரி, எல்லா தலைவர் மூவிஸுக்குமே இது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் ஓனர் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகராக இருப்பார் போல். அதனால தான் இந்த மாதிரி சிறப்பம்சங்கள்லாம் கொடுத்து ஊழியர்களுக்கு லீவும் கொடுக்குறாரு. அதுவும் தலைவரோட எல்லா படத்துக்குமே ரீ ரிலீஸ் படத்துக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே நிற்கிறாங்க. தலைவருக்கு தான் இந்த மாதிரி வெறித்தனமான ரசிகர்கள் எல்லாம் சாத்தியம்.